அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையில் மாட்டியிருக்கிறவங்க, ரொம்ப இக்கட்டான பண நெருக்கடியில் சிக்கி இருக்கிறவங்க, அடுத்து என்ன செய்யறதுனே எங்களுக்கு தெரியல, அவ்வளவு கடன் பிரச்சனை, எல்லாமே கையை மீறி போயிடுச்சு, யாரை வந்து ஹெல்ப் கேட்கறதுனே எங்களுக்கு தெரியல, ஒவ்வொரு நாளையும் தள்ளுறது எங்களுக்கு பெரிய யுகமாக இருக்குது அப்படின்னு இந்த பண பிரச்சனையில் சிக்கி இருக்காங்க இல்லையா, அவர்கள் கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டவர்கள், ஒவ்வொரு நாளும் நிம்மதியான சாப்பாடு தூக்கம் இல்லாதவர்கள் நிச்சயமாக இந்த கடவுளை முழு நம்பிக்கையுடன் ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய பிரச்சனையிலிருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வருவது அப்படிங்கிறது உறுதி. எந்த ஒரு வழிபாடும் செஞ்ச ஒரே நாள்ல உங்களுக்கு பலன் தராது. தொடர்ந்து சில வாரங்கள் நீங்க செய்யும் பொழுதுதான் அதோட பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது நமக்கு கிடைக்கும். ஏன்னா வழிபாடு செய்ய செய்ய நம்முடைய கர்மாக்கள் குறையும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கர்ம வினைகள் இருக்கும். அதனால அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல பலன் கிடைச்சிருக்குது, எனக்கு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு எக்காரணத்தை கொண்டு உங்க மனசை விட்டுடாதீங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பல பதிவுகள் கடன் சம்பந்தப்பட்டு போட்டிருக்கிறோம். கடன் தீர்க்கும் பதிகம் என்ன பாடணும்னு பார்த்துருக்குறோம். அது மாதிரி மைத்ரேய முகூர்த்த நேரம் ஒவ்வொரு மாதமும் பார்க்குறோம். அந்த வரிசையில இந்த கடவுளை சரபேஸ்வரரை நீங்க ராகு கால நேரத்துல இவரை தவறாம வழிபடும் பொழுது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த சரபேஸ்வரர் படம் வந்து வீட்டில் வச்சு நம்ம வழிபடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அவ்வளவு உகந்தது கிடையாது. ஏன்னா நீங்கள் அதற்காக வந்து தனியாக கொஞ்சம் மெனக்கெடல் அப்படிங்கிறது வேண்டும். கோவில்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ரொம்ப கம்மியான கோவில்கள் தான் இந்த சரபேஸ்வரருக்கு இருக்குது. ஆனால் நரசிம்மருக்கு வந்து நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் தரோமோ அதே மாதிரி தான் நம்ம சரபேஸ்வரருக்கும் முக்கியத்துவம் தரணும். கூப்பிட்ட நொடியில் நரசிம்மர் வந்து எப்படி வந்து பக்தர்களை காப்பாரோ அதே போல தான் சரபேஸ்வரரும் வந்து பக்தர்கள் ஏதாவது ரொம்ப சிக்கல், என்னால் வந்து இதிலிருந்து தப்பிக்க வழியே தெரியல, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, யார்கிட்ட உதவி கேட்கறதுன்னு கூட தெரியல அப்படின்னு ரொம்ப ரொம்ப சிக்கலான பிரச்சனையில் யாரெல்லாம் சிக்கி தவிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு கணம் கூட யோசிக்காமல் சரபேஸ்வரரை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 6 11 வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய சிக்கல்கள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். நம் பெருமாள் எடுத்த ஒரு அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். ஹிரண்ய கசிபுவை கொல்வதற்கு, அவனுடைய ஆணவத்தை அடக்குவதற்காகவும் தன்னுடைய பக்த பிரகலாதனை காப்பதற்காகவும் அவர் வந்து அந்த அவதாரம் எடுத்தாரு. ஹிரண்ய கசிபுவை கொன்னுட்டாரு. ஆனால் அவருடைய உக்கிரம் வந்து தீரலை. அவருடைய உக்கிரத்தை பார்த்த மற்றவர் தேவர்கள் முனிவர்கள்லாம் போயிட்டு சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. அவரு வீரபத்ரர் அனுப்புறாரு. ஆனால் வீரபத்ரராலையும் வந்து நரசிம்மமூர்த்தியோட கோவத்தை தணிக்க முடியல. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து ஒரு ஒளி பிழம்பை வீரபத்ரர் மேலே செலுத்துறாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பறவை மாதிரி, மனிதன் மாதிரி, மிருகம் மாதிரியும் ஒரு காட்சி, ஒரு உருவம் வந்து தோன்றியது. அதுதான் சரபேஸ்வரர். சிங்கம் மாதிரி முகம், மனித சிங்க உடல், அதுக்கப்புறம் மனிதர் மாதிரியும் தெரிவார். ரக்கைகள் இருக்கும், வால் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்த ஒரு உருவமாக சரபேஸ்வரர் காட்சியளித்தார். அவர் தான் நரசிம்மமூர்த்தியை வந்து சாந்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தரோமோ அதே முக்கியத்துவம் நம்ம சரபேஸ்வரருக்கும் கொடுத்து அவரை நம்பி நம்ம வழிபாடு செய்வலாங்க. சரி, இந்த சரபேஸ்வரரை வீட்டில் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் தான் ரொம்ப உகந்தது. ஆனால் நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வழிபாடை உங்களுடைய பூஜை அறையிலே ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. சரபேஸ்வரரை மனதில் நினைச்சுக்கோங்க. உங்களுடைய சிக்கலான பிரச்சனை, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எதிரிகள் தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம், அத மாதிரியான பிரச்சனைகள், ரொம்ப வில்லங்கமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் வந்து சீக்கிரமாக விடுவிக்கப்படுவீர்கள். அதனால் நீங்கள் சரபேஸ்வரர் வழிபாடை முடிஞ்சவங்க இன்னையிலிருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். 4:30 6 இரண்டே இரண்டு நெய் தீபங்கள். இப்போ நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சரிக்கணும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையை கணக்கில் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் 11 வாரங்கள் அப்படிங்கிறது கணக்குங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதாங்க. ஓம் சாலுவேசாய வித்மஹே பக்ஷி ராஜாய தீமஹி தன்னோ சரப பிரசோதயாத். ஓம் சாலுவேசாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சரப பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து நீங்கள் 2 நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. நடுவுலலாம் நீங்கள் எழுந்து போகக்கூடாது. 108 முறை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 4:30 6 மணிக்கு இதை மட்டும் வந்து உச்சரித்து பாருங்க. நிச்சயமாக 11 வாரங்களில் உங்களுடைய அந்த வெளியில சொல்ல முடியாத துன்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும். ஏன் வந்து மற்ற நாட்களில் இல்லாத ராகு காலமான ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு காலத்தில் பொதுவாகவே ராகு அப்படிங்கிறது அந்த விஷத்தை கக்குமா அந்த 1.5 மணி நேரம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகு காலம் 4:30 6 அது வந்து அவர் கக்கக்கூடிய விஷம் வந்து அமிர்தமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ராகுவும் வந்து சரபேஸ்வரரை கிட்ட வருவாராம் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை விடாமல் நம்ம சரபேஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, மற்ற எந்த சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நம்ம விடுதலை பெறலாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைக்கே கூட நீங்கள்
சரபேஸ்வரர் வழிபாடை எப்படி நம்ம ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்கிறோமோ அதே மாதிரியே காலபைரவர் வழிபாடையும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும். இந்த வழிபாடு செய்யணும்னா நீங்கள் அசைவம் அன்னைக்கு சாப்பிட்ருக்கக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் வந்து செய்யலாங்க. நம்ம சரபேஸ்வரர் பார்த்தோம் இல்லையா, அவங்களும் வந்து சிவபெருமானோட ஒரு ரூபம் தான். 64 வடிவங்களில் அவரும் ஒருத்தர். அதை மாதிரி காலபைரவரும் சிவபெருமானோட ஒரு வடிவத்தில் ஒருத்தர். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் நம்ம விடாமல் நம்ம இந்த ராகு காலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். இப்போ பைரவர் வழிபாடு நீங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். பூசணிக்காய் தீபம், வெண்கடுகு தீபம், மிளகு தீபம் அல்லது பஞ்ச எண்ணெய்கள் விட்டு அந்த தீபம் ஏற்றுவது, அந்த தீபம் இதெல்லாம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். வீட்டில் இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சிங்கனாலே போதுங்க. ஏற்றி வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் பைரவாய நமக அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதிரி கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க உங்களால் முடிந்த ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய முந்திரி பருப்புகளை வாங்கி மாலையாக கட்டி நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் சாத்துவது அப்படிங்கிறது நல்ல பலனை உங்களுக்கு அள்ளித்தரும். ஆக நம்ம இந்த பதிவில் மொத்தமாக 2 வழிபாடுகள் பார்த்துருக்குறோம். இரண்டுமே சக்தி வாய்ந்த வழிபாடு. நீங்கள் ஏதாவது ஒரு வழிபாடை தொடர்ந்து செஞ்சாலே போதுமானது. இந்த காலபைரவர் வழிபாடுக்கு இத்தனை வாரம் தான் செய்யணும் அப்படின்னு எண்ணிக்கை கிடையாதுங்க. நீங்கள் தொடர்ந்து எப்பெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் உங்களால் செய்ய முடியுதோ அப்போ எல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், கடன் பிரச்சனை தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஸ் ஆகுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.